இப்போ நான் பார்க்க போகிறது நைன்த் மேக்ஸ் ஃபஸ்ட்டு சாப்டர் பயிற்சி ஒன்று புள்ளி ஆறில் எயிட் சம் பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஐநூறு மகிழுந்து உரிமையாளர்களை பற்றிய ஆய்வில் நானூறு பேர் மகிழுந்து ஏவையும் இரநூறு பேர் மகிழுந்து பியையும் ஐம்பது பேர் இரு வகையான மகிழுந்தையும் வைத்துள்ளனர் எனில் இது சரியான தகவலா? இங்கே என்ன கொஷின் கொடுத்துட்டாங்க? இப்போது ஐநூறு மகிழுந்து, இப்போது கார், சரிங்களா? மகிழுந்துன்னும் போது கார். இதில் மொத்தமாக வந்து ஏன்றவங்க வந்து நானூறு மகிழுந்து வச்சுருக்காங்க, பின்றவங்க வந்து இரநூறு மகிழுந்து வச்சுருக்காங்க, ஐம்பது பேர் வந்து ரெண்டு வகையான காருமே வச்சுருக்காங்க. இதில் மொத்தமாக எவ்வளவு கொடுத்துட்டாங்க நமக்கு? ஐநூறு மகிழுந்துன்னு கொடுத்துருக்காங்க. இது சரியாக தகவலான்ட்டு நம்ம வந்து செக் பண்ணணும், சரிங்களா? இப்போ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? மொத்தம்னு கொடுத்துருக்காங்களா? எண்ணிக்கைன்னு வந்தாலும் சரி, இல்லை மொத்தம் இந்த மாதிரி டோட்டலாக வேல்யூஸை மென்ஷன் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம என் ஆஃப்னு எடுக்கணும், சரிங்களா? இப்போ ஏன்னும் போது மொத்தம் நம்ம என் ஆஃப் ஏன்னு வருமா? என் ஆஃப் ஏ எவ்வளோ கொடுத்துருக்காங்க கொஷின்லேயே நமக்கு நானூறுன்னு அவங்களே கொடுத்துட்டாங்க, சரிங்களா? அதே போல் N of B, N of பியோட மதிப்பு எவ்வளோ கொடுத்துருக்காங்க நமக்கு? இருநூறு, சரிங்களா? இதில் ஐநூறு மகிழுந்து உரிமையாளர்கள்னு ஃபஸ்ட்டே கொடுத்துருக்காங்க. இப்போ ஐநூறுனா ஏவும் பி சேர்ந்து தான் ஐநூறுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ சேர்ப்புன்னும் போது என் ஆஃப் ஏ சேர்ப்பு பின்னு வரும். எவ்வளவு? ஐநூறு. ரெண்டு காருமே வச்சுருக்கவங்க எத்தனை பேர்? ஐம்பது பேர். அப்போ ரெண்டு காருன்னும் போது இதுலேயும் அதுலேயும் ஏவுலேயும் பிலேயும் வரும். அப்போ பொதுவாக வருமா? பொதுவாகன்னும் போது என் ஆஃப் ஏ வெட்டு பி எவ்வளவு? ஐம்பது. இப்போ எல்லா மதிப்பையும் அவங்களே கொடுத்துருக்காங்க. இது சரியான தகவலா இது தப்பா அப்படின்றத நம்ம ப்ரூவ் பண்ணணும். ஃபார்முலா நமக்கு தெரியும். எண்ணிக்கை என்னும் போது என் ஆஃப் ஏ சேர்ப்பு B equal N of A plus N of B minus N of A வெட்டு பி, சரிங்களா? இப்போ என் ஆஃப் ஏ சேர்ப்பு பினோட மதிப்பு எவ்வளவு? ஐநூறு. ஈக்குவல் என் ஆஃப் ஏவோட மதிப்பு நானூறு ப்ளஸ் என் ஆஃப் பினோட மதிப்பு இரநூறு மைனஸ் என் ஆஃப் ஏ வெட்டு பினோட மதிப்பு ஐம்பது, சரிங்களா? இப்போ ரெண்டு பக்கமும் இங்கே ஐநூறு இருக்குன்னா இங்கேயும் ஐநூறு ஐநூறுன்னு நமக்கு மதிப்பு கிடைச்சிதுன்னா சரி. அப்படி மதிப்பு கூடவோ இல்லை குறைவோ வந்தபோது இது தப்பு. அப்போ ஐநூறு ஈக்குவல் நானூறையும் இரநூறையும் கூட்டினா அறநூறு மைனஸ் ஐம்பது. அறநூறில் ஐம்பது போச்சுன்னா ஐநூற்றி ஐம்பது வரும். இங்கே ஐநூறு இருக்குது, இங்கே ஐநூற்றி ஐம்பது இருக்குது. அப்போ இங்கே என்ன வரும்? ஈக்குவல் கிடையாது, not equal.
அப்போ என்ன வரும்? இது தவறான தகவல் ஆகும். ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க. எந்த கொஷின் கொடுத்துருந்தாலுமே என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க ஃபஸ்ட்டு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை படித்து பார்த்து என்ன ஃபார்முலா அங்கே யூஸ் பண்ணணும் அப்படின்ட்டு எழுதுங்க. சரிங்களா?